ஓம் சாய்ராம். கடனுக்கு வெறும் வட்டி மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க, இல்லை கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வெறும் பதினோரு நாட்களில் தீர்வு கிடைக்குங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் ஆயிரக்கணக்கான ரூபாயெல்லாம் செலவே ஆகாது. பூஜை தேவையில்லை, மந்திரங்கள் தேவையில்லை. வெறும் மூணே மூணு கிராம்பு போதும். நீங்கள் மூன்று தலைமுறைக்கு முன்னால் வாங்கிய கடனை கூட சுலபமாக அடைத்து விடலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான எல்லாரும் எளிமையாக டெய்லி செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கஷ்டகாலம் வரும் மனிதனுக்கு. அந்த கஷ்ட காலத்தில் வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கடனை வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறோம். சரிங்களா? இஎம்ஐ இல்லாத கடன் இல்லாத மனிதன்ட்டு இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து கடன் வாங்குறோம். சரிங்களா? இந்த கடனை அடைப்பதற்காக பல வழிகள் முயற்சி செய்தும் அந்த கடனை அடைக்க முடியாமல் வட்டி கூட கட்ட முடியாமல் இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வாங்கின கடன் இல்லாமல் அவங்க அப்பா வாங்கின கடன்லாம் அடைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சரிங்களா? ரொம்ப வருஷமாக வந்து நீங்கள் முதல்ல வந்து திருப்பி கொடுக்கவே முடியல, இல்லை வாங்கின கடனுக்கு வெறும் வட்டி மட்டும்தான் கட்டிட்டு இருக்கீங்கன்னா வெறும் பதினோரு நாட்களில் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்த பதினோரு நாட்களில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்கு நாம் பயன்படுத்த போகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு தாங்க. நிறைய பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரியாணியில் இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். எதுக்காக இதெல்லாம் பயன்படுத்தணும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான சக்தியை பற்றி உங்களுக்கு தெரியும். சரிங்களா? பொதுவாகவே வாசனை மிகுந்த பொருட்களான இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு என்னென்னா நாம் மனதார எதை நினைத்து சொல்கிறோமோ அந்த வாசனை மிகுந்த பொருட்கள் அதை நல்லா கிரகிச்சுக்கிறோம். சரிங்களா? அதை கிரகிச்சுட்டு நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஐதீகம். அதனால்தான் எந்த ஒரு பரிகாரத்திற்கும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பரிகாரத்துக்கு இந்த வாசனை பொருட்களை தாந்திரிக ரீதியாக பயன்படுத்தி வருகிறார்கள். சரிங்களா? ஸோ கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து பதினோரு நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து வர வேண்டும். இந்த பரிகாரத்தை எப்போ செய்ய போகிறோம்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சால் போதும். சரிங்களா? நீங்கள் தூங்குவதற்கு முன்னாக என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட வீட்டு ஹாலோ எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். முதல்ல மூணு கிராம்பு எடுத்து உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய கடன் கஷ்டம் தீர வேண்டும்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்கள் விருப்பமான இஷ்ட தெய்வத்தையும் அதுக்கடுத்து உங்களுடைய மனசில் எந்தெந்த தெய்வங்களாம் வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மனதில் நினைக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய கடன் கஷ்டம் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆழ் மனதில் இருந்து சொல்ல வேண்டும். சரிங்களா? மனப்பூர்வமாக சொல்லணும். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா உங்கள் முன்னாடி ஒரு சிறிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? அதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு கற்பூரத்தை வந்து நீங்கள் எரிய வச்சிங்கன்னா அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா இந்த உங்கள் கையில் வச்சிருக்க அந்த கிராம்பை அதில் போட்டு சேர்த்து எரிச்சிடுங்க. சரிங்களா? அந்த மூன்று கிராம்பும் அந்த கற்பூரத்தில் எரிந்து பொசுங்கும் வரை உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்ட்டு மனதுக்குள் உச்சரித்து கொண்டு கண்களை திறந்தபடியே அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டே நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். சரிங்களா? மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து தியானம் செய்யுங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் அந்த கிராம்பை எரிவதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். சரிங்களா? அதுதாங்க ரொம்ப முக்கியம். எதுக்காகனா அந்த கிராம்பை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு வேண்டியிருக்கீங்க, கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதலை அந்த கிராம்பு தனக்குள்ளே கிரகித்து கொண்டிருக்கும். அந்த கிராம்பானது நெருப்பில் பொசுங்கி எரியும் போது உங்களுடைய கடன் பிரச்சனையும் அந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கிவிடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய அர்த்தம். சரிங்களா? இதை வந்து பெண்களும் செய்யலாம். முடிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீரியட்ஸ் டைமில் செய்யாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் செய்யுங்கள். ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து முடித்துவிட்டு பிரச்சனை தீர வேண்டும் என்று குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உறங்க செல்லுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்த நாள் என்ன செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கடனை அடைக்கக்கூடிய முழு முயற்சியில் ஈடுபடுங்கள். சரிங்களா? இதை வந்து மொதல் நாள் நைட்டு வந்து செஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் கடனை அடைப்பதற்கான வேலைகளை நீங்கள் முயற்சித்து கொண்டே இருந்தால் உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து நிச்சயமாக நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு வழி கிடைக்கும். சரிங்களா? பரிகாரத்தை செஞ்சுட்டேன் தானாக பணம் வரும்னா கண்டிப்பாக வராது. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்குண்டான ஒரு முயற்சியில் ஈடுபடுங்கள். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா பத்து ஸ்டெப் வரும். நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா பத்து ரூபாய் உங்களுக்கு தேடி வரும். இப்படி வந்த உடனே உங்களுடைய கடனை வந்து தினந்தோறும் அடைப்பதற்குண்டான பணம் வந்து உங்ககிட்ட நிச்சயமாக சேர்ந்துட்டே இருக்குங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனப்பூர்வமாக எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மனப்பூர்வமாக செய்யுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். மூணு கிராம்பு எடுத்துகிட்டு லெஃப்ட் உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு நல்ல மனப்பூர்வமாக உங்களுடைய கடன் அடையின்ட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கிட்டு அதை வந்து ஒரு கற்பூரத்தை ஏ ஏற்றி வச்சுட்டு அதில் வந்து இதை போட்டுட்டு நீங்கள் வந்து எரிக்கணுங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். பதினோரு நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகும். ஓகேவா? இதோட சேர்த்து இன்னொரு பரிகாரத்தையும் சொல்கிறேன். இதையும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான பணம் வந்து இரட்டிப்பாக வந்து சேரும். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய பெருமாளை நினைத்து தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். வெறும் ஒரு ரூபாய் இருந்தாலே போதும் இந்த பரிகாரம் செய்வதற்கு. நீண்ட நாட்களாக உங்களால் அடைக்க முடியாத பல கோடி ரூபாய் கடனை கூட சுலபமாக அடைத்து விடலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த நாளில் முடியுமோ, ஒரு கரி நாள், அஷ்டமி, நவமி இல்லாத ஒரு நல்ல நாளில் பார்த்துட்டு இந்த நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரிங்களா? என்ன பண்ணுங்க, நேராக உங்களோட பூஜை ரூமுக்கு போங்க. பெருமாளை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுங்க. ஒரு சின்ன மஞ்சள் துணி வேணும். அதில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். சரிங்களா? அது கூட சேர்த்து ஒரு வெர்லி மஞ்சள் வைக்கணும். துளசி இலை ரெண்டு. இந்த மூணே மூணு பொருட்கள் தான். ஒரு ரூபாய் நாணயம், ஒரு வெர்லி மஞ்சள், அந்த துளசி இலை இருக்குல்ல அது ரெண்டு இலை எடுத்துங்க. இந்த மூன்று பொருட்களையும் அந்த மஞ்சள் துணியில் வைத்துவிட்டு மனதில் நம்பிக்கையோடு இந்த முடிச்சை வந்து ஒரு மஞ்சள் நிற நூலால் கட்டி விட்டு பெருமாளுடைய பாதங்களில் வைத்து விட வேண்டும். சரிங்களா? என்ன சொல்லி கும்பிடுனா, என்னுடைய கடன் பிரச்சனையை உன் பாதங்களில் ஒப்படைத்து விட்டேன், எப்படியாவது தீர்த்து வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு பிரார்த்தனை செய்து மனதார வேண்டிக் கொண்டு அந்த பெருமாளுடைய பாதத்தில் இந்த முடிச்சை வைத்து விடுங்கள். சரிங்களா? உங்களுடைய கடன் முடிகிற வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டுங்க. சரிங்களா? தினமும் நீங்கள் எப்பவும் சாமி கும்பிட்ற மாதிரி சாமி கும்பிட்டே இருங்க. ஒருவேளை உங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது மட்டும் அந்த முடிச்சனை வேறு இடத்தில் வை எடுத்து வைத்து விட்டு மீண்டும் வந்து பூஜை அறையை சுத்தம் செய்து விட்டு அந்த முடிச்சை கொண்டு வந்துட்டு பெருமாளோட காலடியிலே வைத்து விடுங்கள். சரிங்களா? இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் கடனை அடைப்பதற்கு உண்டான எல்லா வழிவகையிலும் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் முயற்சி சக்சஸ் ஆகும். சரிங்களா? அதே போல தினமும் காலை எழுந்தவுடன் பெருமாளிடம் கடன் அடைய வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதலை மட்டும் தவறாமல் செய்து விட்டு வர வேண்டும். சரிங்களா? உங்களோட கடனை அடைப்பதற்குண்டான எல்லா வழியையும் படிப்படியாக குறைப்பதற்குண்டான எல்லா வழிகளையும் அந்த பெருமாள் செய்து தருவார். உங்களுடைய பணத்தை அடைப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் அவர் முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? உங்களுடைய கடன் பிரச்சனை எப்போது தீருகிறதோ அப்போது ஒரு ரூபாய் கூட இல்லாமல் உங்களோட கடனை எப்போ வந்து நீங்கள் அடைக்கிறீங்களோ அப்போது இந்த முடிச்சை கொண்டு போயிட்டு பெருமாள் உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். இன்னொரு tips ஒன்று சொல்கிறேன். முடிந்தால் திருப்பதிக்கு சென்று திருப்பதியோட பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய அந்த உண்டியலை வந்து இந்த முடிச்சை சேர்ப்பதாக வேண்டுதல் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். ஆனால் நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து அந்த பெருமாள் வந்து சுலபமாக வெளிவரக்கூடிய ஒரு வழியை காட்டுவார் அப்படிங்கிறது ஐதீகம். செஞ்சு பாருங்க, நூறு சதவீதம் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ரெண்டு பரிகாரங்கள். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செலவே கிடையாது, மந்திரம் கிடையாது, பூஜை கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள். செய்து பார்த்து விட்டு நூறு சதவீதம் ரிசல்ட்ஸை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கிட்டு பணம் வந்து தினந்தோறும் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த ரெண்டுமே. கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் கடன் சுமையிலிருந்து வெளியே வந்து செல்வ கடாட்சத்தோடு வாழ்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.